செல்லக்குட்டீஸ், ஒரு ஹாப்பி நியூஸ் தான் இது. இது யூடியூப்பில் கண்டிப்பாக போடுவேன். என்னென்னா, இது என்னோட சீட் க்ரோன் கலெக்ஷனுக்காக நான் சேர்த்துட்டு இருக்கிறது. நம்ம சீட் போட்டு நம்ம வளர்த்த சீட் க்ரோன் பிளான்ஸே அவ்வளோ பிளான்ஸ் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. அது இல்லாமல் ஒரு மேட்னஸ், ஒரு அடிக்ஷன்னு சொல்லுவோம்ல, திரும்ப திரும்ப அந்த வேர்ட் தான் நான் சொல்லுவேன். அதில் மினிமமாக நீங்கள் இந்த சீட் க்ரோன்ஸ்க்கு எவ்வளோ ப்ரைஸ் இருக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 200+ வந்து சீட் க்ரோன் பிளான்ஸ் வந்து எங்கிட்ட வந்து நியூ கலெக்ஷன் வித்தின் 2 மந்த்ஸில் வந்து எனக்கு வந்து வந்தது. இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, இந்த பர்டிகுலர் பர்சன்கிட்ட வந்து ஒரு குரூப்பு, அந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் நம்மளோட அன்பு செல்லங்கள்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணோன்னே, ஒரு ரெயின்லில்லி குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணோன்னே என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, people are feeling insecure when you are joining in this group அப்படின்னு, ஜாயின்ட் இன் this group. நாங்கள் ஓ அப்படியா அப்படின்னு நான். அது மாதிரி ஏன் நம்மளை பார்த்தா இவ்வளோ அல்லு விட்றாங்கன்னு தெரியல. ஸோ இது என்னோட கலெக்ஷனுக்கு வாங்குறது. அந்த பர்டிகுலர் செல்லர்கிட்ட போய் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இவங்களுக்கு பிளான்ட்டு கொடுக்காதீங்க, நீங்கள் இவங்களுக்கு பிளான்ட்டு கொடுக்காதீங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா இவங்க எங்களுக்கு சேல் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ நம்ம கஸ்டமர் தான், தெரியுதுங்களா? அப்படி போய் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்கிட்ட ஒரே ஃபனி எப்படின்னா, நான் உங்களுக்கு தாரேன், நீங்கள் வீங்க விற்காம போங்க, அதை பற்றி எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு கடை நடத்திட்டு இருக்காங்கன்னா, கடை நடத்துறவங்களோட சப்ளையர்கிட்ட போய் நீ சப்ளை பண்ணாத, நீ சப்ளை பண்ணாதன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரிக்கல. ஸோ அந்த மாதிரி இது வந்து அதுக்கப்புறம் தான் இந்த பாண்டிங் ரொம்ப வந்து அதிகமாச்சுன்னு நான் சொல்லுவேன். இந்த சீட் க்ரோன்ஸ் எல்லாருக்கும் எனக்கும். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இப்போ இண்டிவிஜுவலாக எனக்கு அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்குது, உங்களோட பேஷன் தெரியுது. ஏன்னா நான் எல்லாமே காமிச்சேன், என் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சேன். இதுவா நான் சேல் பண்ணுறேன், இதுவா நான் இது பண்ணுறேன். எப்படி நானும் யோசித்தேன், நீங்கள் எப்படி சேல் பண்ணுவீங்கன்னு நான் யோசிச்சேங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்க சொன்னது பொய்ன்றது எனக்கே தெரிஞ்சிருச்சு. அப்போ அந்த வக்கர புத்தி, எவ்வளோ வக்கர புத்தி பாருங்கள் மக்களுக்கு. கிட்டத்தட்ட அந்த 2 மந்த்ஸுக்குள்ளே 200+ வெரைட்டிஸ். ஒரு பிளான்ட்டோட ப்ரைஸ் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு சீட் க்ரோன் இப்படி இருக்குது, அதுலேயும் அடுக்கு அழகழகு வெரைட்டிஸ் இருக்குன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. என் காசு நான் போடுறேன், நான் வாங்குறேன், அவங்க கொடுக்குறதுக்கு ரெடி. இன் பிட்வீன் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இது இல்லாமல் இந்த பாருங்கள், நீள நீளமாக எவ்வளோ பெருசு சீட் க்ரோன்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதை நான் விற்பேனா அப்படின்னு கேட்டால், அழகாக ஒரு நாளைக்கு நான் விற்பேன் தான். எனக்கு எப்போ விற்கணும்னு தோணுதோ அப்போ நான் விற்பேன். அது வரைக்கும் நான் அழகாக இருக்குன்னு பார்த்து ரசிப்பேன். நான் எப்படி ரெயின்லில்லியில் பார்க்குறேனோ அதே மாதிரி அடிநியத்தில் நான் பார்ப்பேன் தான். ஸோ அதனால் இப்போ இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு நல்ல நியூ கலர்ஸ் வர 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 நான் உங்களுக்கு தரேன் கண்டிப்பாக இது பண்ணேன். அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, நம்ம யாரும் எதையும் எதுவும் இது பண்ண முடியாது. ஓகே, சீட் க்ரோனில் சூப்பர் எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றி போட்டுடுறேன், முதல்ல நான் சுற்றி போட்டுடுறேன். சூப்பராக இருக்குது, சுற்றி போட்டுடுறேன். இதை என் யூடியூப்லேயும் போடுவேன். ஏன்னா ஏன் உங்களுக்கு இந்த புத்தி? இப்போ நீங்கள் சொன்னீங்க இவங்களுக்கு கொடுக்காதீங்கன்னு, அப்போ நீங்கள் மொத்தமாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்கள், பிளாக் பண்ணி கொடுக்காதீங்கன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். முடியாதுல்ல உங்களால். அப்படி இருக்கும்போது நான் இதை சேலுக்கு உடனே கொடுத்தேன்னா கூட பரவாயில்ல, அவ்வளோத்தையும் வச்சு எனக்கு டிஸ்பிளே பண்ணணும். இது என்னோட ஆசை. இது இந்த பர்சன் சீடு போட்டு வளர்த்து அவங்க இதை கொடுக்குறாங்கனாலும் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம் அப்படின்ற அவங்களோட எண்ணம். அது கூட்டமாக பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் என்னோட சீட்ஸ் உங்களுக்கு போட்டு வளர்த்து எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன், எல்லாத்தையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பார்க்குறீங்க. அதுக்கான டைம் எவ்வளோ, இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ, எல்லாமே இருக்குது. எனக்கு பிடிச்சி போய் நான் பண்ணிகிட்ருக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இதில் நீங்கள் இதை பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு சொல்லின்றதுனால ஸ்டாப் பண்ணவே முடியாது. இன்னும் இது அதிகமாகிட்டு தான் இருக்குது. நம்ம நடந்துக்கிற ஒரு விதம் இருக்குது, அதை பொறுத்து அவங்க நம்மளுக்கு என்ன நியாயம் பண்ணுமோ அதை பண்ணுவாங்க. அதில் தான் எனக்கு இது சூப்பராக இருக்குது. இதெல்லாம் என்னென்ன கலர்ஸில் பூக்கும் ஏன்னா எல்லாமே உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணுவேன் தங்கங்களா, டிஸ்பிளே பண்ணுவேன். 200+ நம்பர்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி இந்த தடவை மட்டுமே இது ஒரு 12 வந்திருக்கா. ஓ, லாஸ்ட் வீக் தான் ஒரு 24 வந்துச்சு, அப்புறம் ஒரு 32, இப்படி இதில் 2 மந்த்ஸில் 200 பிளான்ஸ் Seesdgrown மட்டுமே நான் சேர்த்துருக்கேன். ஒன்று ஒன்று யூனிக்கானது, எல்லாமே பெரிய பெரிய பிளான்ஸு. இப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடியும் நிறைய நான் சேர்த்துட்டே தான், எனக்கு எங்கெல்லாம் பார்க்குறனோ எனக்கு எதெல்லாம் பிடிக்குதோ நான் வாங்கிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு திராணி இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வாங்குங்க, வாங்கி வைங்க, அழகு பாருங்கள். இது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்துது. ஸோ ஒருத்தவங்க இது பண்ணுறது போய் நம்ம இது பண்ணிட்டா அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க இப்படிலாம் சொன்னாலும் விற்கிறவங்களும் முட்டாள் கிடையாது. ஸோ நான் சேல் பண்ணுறேன் அப்படின்றக்கா நான் இந்த என் பொண்ணு என் கூட வேலை பார்க்குற பொண்ணு சொன்னது தான், ரீசெல்லர் ரீசெல்லர்னு ஒருத்தி சொன்னானா, எல்லாருமே ரீசெல்லர் தானே உருவாக்கிக்கிட்டா இருக்காங்க அப்படின்னா கரெக்டான வார்த்தை. இப்போ ரெயின் லில்லிஸ் இருக்குன்னா அவங்கவுங்க ஹைப்ரிட் ஓகே, மற்றதெல்லாம் விற்க ரீசேல் தானே, அதுக்கு பேர் வேற என்ன. அது மாதிரி எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் நான். ஹாப்பி சாட்டர்டே, ஹாப்பி கார்டனிங். இன்னும் நிறைய சீட் க்ரோன் வாங்குவேன், இதே மாதிரி வளர்ப்பேன், நிறைய வீடியோ போடுவேன், டிஸ்பிளே பண்ணுவேன். என்னப்பா ஹாப்பி ஃப்ரைடேவா? சாட்டர்டே நினச்சிட்டு பாப்பா நான் அதுக்குள்ளே சாட்டர்டே போயிட்டேன் பாரு, நான் அப்படி ஒரு ஹாப்பி மூடில் இருக்கேன் நான். ஸோ நிறைய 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 வீடியோஸ் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இது என்னோடய வெல்விஷர்ஸ், என்னோட ஃபாலோ பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படா ஃபுல் வியூ எல்லாத்தையும் காமிச்சு நீங்கள் டிஸ்பிளே பண்ணுவீங்கன்னு ஆசையாக இருக்குங்கிறாங்க அப்படி ஒருத்தவங்க. ஸோ நீங்கள் பிடிக்காதவங்க வீடியோவை பார்த்து அப்படியே என்ன சொல்கிறது, என்னமோ ஒரு வேர்ட் சொல்லுவாங்க, லைக் எனக்கு டப்பு டப்புன்னு வர மாட்டேங்குது, ஏவறிஞ்சிட்டே உட்காந்துருங்க, அதுதானே, ஏவறிஞ்சிட்டே உட்காந்துருங்க, அவ்வளோதான்.